ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். அன்பு ஒன்றே அனாதை சேனல்லேருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி என்ன ரெசிபி செய்ய போகிறோம் தெரியுமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பருப்பு உருண்டை குழம்பு செய்ய போகிறோம். இந்த குழம்பை நம்ம மட்டன் குழம்பு மாதிரி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் கடலைப்பருப்பு முந்நூறு கிராம். அதை ஒரு மணி நேரத்துக்கு முன்னாலே ஊற வச்சுருவோங்க. இப்போ குழம்புக்கு தேவையான மசாலா பொருளை வதக்கிடுவோம். இந்த குழம்புக்கு நம்ம கொஞ்சம் தக்காளி கூடுதலாக சேர்த்துக்குவோம். உருண்டை குழம்பை இந்த மெத்தேடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கடாயில் மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். நான் வந்து ஒரு பதினஞ்சு பேர் சாப்பிட்ற மாதிரி இந்த குழம்பு செய்கிறேன். ஒரு ஸ்பூன் சோம்பு, வெள்ளைப்பூடு ஒரு இருபத்தஞ்சி பல், இஞ்சி துண்டு அஞ்சு பீஸு, கருவேப்பிலை ரெண்டு கொத்து, நறுக்கிய பெரிய வெங்காயம் ஏழு. எல்லாத்தையும் நல்லா வதக்குவோம். நறுக்கிய பச்சை மிளகாய் பத்து, நறுக்கிய தக்காளி ஏழு. இதையெல்லாம் நல்லா வதக்கி ஆற வச்சு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்குவோம். வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நறுக்கிய தேங்காய் கால் மூடி. வெங்காயம் தக்காளி ஆறுறதுக்குள்ளே நம்ம உருண்டைக்கு தேவையான பொருளை ரெடி பண்ணிடலாம். இஞ்சி துண்டு மூணு பீஸ், வெள்ளைப்பூடு பத்து பல், சோம்பு ஒரு ஸ்பூன், கொஞ்சம் கருவேப்பிலை, நறுக்கிய வெங்காயம் ஐந்து, நறுக்கிய பச்சை மிளகாய் ஏழு. இது எல்லாத்தையும் மிக்சியில் கரகரன்னு அரைச்சி எடுத்துக்குவோம். கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்குவோம். உருண்டைக்கு தேவையான உப்பும் மல்லித்தழையும் சேர்த்துக்குவோம். எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணுவோம். இப்போ குழம்ப தாளிச்சிடலாம். கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். அதோட பட்டை, சோம்பு, கல்பாசி, இலை, பூ எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நறுக்கிய வெங்காயம் ஒன்று, நறுக்கிய பச்சை மிளகாய் ஏழு, நறுக்கிய தக்காளி ஒன்று. குழம்புக்கு தேவையான உப்பு இதோடு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்குவோம். அரைச்ச விழுதை இதோடு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். கரம் மசாலா ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்குவோம். குழம்பு மிளகாய் பொடி நூறு கிராம், மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். குழம்பு ரெடியாக இருக்குள்ள நம்ம உருண்டையை பிடிச்சிருவோம். ஓரளவுக்கு நார்மல் சைஸாக உருட்டி வச்சுக்கலாம். இந்த உருண்டையை நம்ம குழம்பு கொதிக்கும் போதே போட்டுக்கலாம். நிறைய உருண்டை இருக்கனால ஆவியில் வேக வைக்க போகிறேன். ரெண்டு உருண்டைக்குள்ள மாவை கரைச்சி குழம்போடு சேர்த்துக்குவோம். எல்லா உருண்டையும் இட்லி சட்டில் வேக வச்சிடலாம். இந்த உருண்டைகளை வேக வச்சு குழம்புல போடாமல் குழந்தைங்களுக்கு எடுத்து கொடுக்கலாம். நல்லா பிரியமாக சாப்பிடுவாங்க. இப்போ உருண்டைகளை குழம்போட சேர்த்துடலாம்.
குழம்புல போடாமல் குழந்தைங்களுக்கு கொஞ்சோன்னு எடுத்து வைக்கலாம். குழம்புல புதினாத்தழை மல்லித்தழை சேர்த்துக்குவோம். பாருங்கள், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இறக்குற ஸ்டேஜ் வந்துருச்சு. குழம்பு நல்ல வாசனையாக இருக்குங்க. இந்த குழம்பு சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி, தோசை, சப்பாத்தி இப்படி எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிடலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விருப்பமாக சாப்பிடுவாங்க. இந்த குழம்ப அடிக்கடி வச்சு கொடுங்க. இப்போ நாம் குழம்ப டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாமா? அப்படியே மட்டன் குழம்பு மாதிரி சூப்பர் வாசனையாக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு எடுத்து வச்ச உருண்டையை சாப்பிட்டு பார்க்கலாம். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ குழம்போட டேஸ்ட்டை பார்த்துடலாம். சூப்பராக இருக்குது. நீங்களும் செய்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.